வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நடிகர் ஜெய் ஆகாஷ் அவர்கள் இப்போது சீரியல்லையும் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராரு. சீரியல்லையுமே இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். ஜெய் ஆகாஷ் அவர்கள் இப்போ கூட nenjathai killathe சீரியலில் gowthamன்ற கதாபாத்திரத்தில் ரொம்ப அருமையாக நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில் இப்போது ரீசண்டாக அவர் வெளியிட்ட ஒரு வீடியோ தான் ரசிகர்களிடையே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஜெய் ஆகாஷ் அவர்கள் இப்போது சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் தனக்கு காலில் அடிபட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறதால இப்போது நடக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன். சினிமா ஷூட்டிங்னா கூட அதிலிருந்து நான் ஒதுங்கிடுவேன். இது சீரியல் ஷூட்டிங், நான் எப்போவுமே அதில் கலந்துக்கணும். அதனால தான் நான் டெடிகேஷனாக இந்த எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தாலும் நான் திரும்பவும் ஷூட்டிங்கில் இப்போது கலந்துக்கிட்டு இருக்கேன். யாரும் கவலைப்பட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட அன்பால் என்னோட கால் சரியாகிட்டு வருது. திரும்பவும் நான் ரெடியாகி ஸ்ட்ராங்காக திரும்பவும் சீரியல் ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டு உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுவேன்னு ஜெய் ஆகாஷ் அவர்கள் ரொம்பவும் பாசிட்டிவாக பதிவிட்டிருக்காரு. இதை பார்த்த ஜெய் ஆகாஷ் ரசிகர்கள் எல்லோருமே நீங்கள் பூர்ண நலன் அடையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டு வராங்க. nenjathai killathe serial இப்போ கூட ரொம்பவும் சூப்பரான டிஆர்பி ரேட்டிங்கில் தான் இருக்குது. மூணு புள்ளி இருபது டிஆர்பி ரேட்டிங் எடுத்து ரொம்ப நல்ல நிலையில தான் இப்போ வரைக்குமே இருக்குது. ஜெய் ஆகாஷ் அவர்கள் திரும்பவும் சீரியலில் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக கம்பேக் கொடுத்து அவரோட எஃபர்ட்டை போட்டு ரசிகர்களை மகிழ்விக்கணும்னு தான் tamil சார்பாக நாங்களும் ஆசைப்பட்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.